வைத்தியர் archchuna ராமநாதன் இன்றைக்கு மன்னார் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுகிறார். ஏன்னு சொன்னா, நேற்றைக்கு முந்த நாள் இரவு வைத்தியர் archchuna ராமநாதன் வந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைகள்ல அத்துமீறி நுழைஞ்சதாக அவர் மேல மன்னார் மாவட்ட வைத்தியர்கள் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்ட போலீஸ் தரப்பு அவரை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றது. அங்க வந்து அவர்களுக்கு ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வச்சு விசாரிக்குமாறு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. ஸோ அதன் பிரகாரம் அவருக்கு ஏழாம் திகதி தான் வந்து வழக்கு விசாரணைகள் இருந்தாலும் மன்னார் மாவட்ட பொதுமக்கள் அதே போல சட்டத்தரணிகள் அவருடைய நலன் விரும்பிகளுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில இன்றைக்கு அவரை மோசன் போட்டு வெளியில் எடுக்கிறதுக்கான செயற்பாடுகள் நடக்குது. ஸோ அதன் பிரகாரம் இன்றைக்கு மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு அவர் அழைத்து வரப்படுகிறார். ஸோ அவருக்கு பிணை கிடைக்குமா, இல்ல எப்படியான நிபந்தனையின் பேர்ல அந்த பிணை கிடைக்க போகுது, ஸோ இது சார்ந்து இனி அந்த போராட்டங்கள் இவரை கொண்டு செல்ல முடியுமா? என்னன்னு சொன்னா ஏற்கனவே சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனை இருக்குது, அது சார்ந்து ஒரு நீதிமன்ற வழக்குகள் இருக்குது, எப்படியான செயற்பாடுகள் அவர்கள் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தடை உத்தரவு இருக்குது. ஸோ இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இனி எப்படியான ஒரு தாக்கத்தை அவருடைய போராட்டத்தில் ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதாவது அந்த இளந்தாய் வந்து உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த செயற்பாடுகள் வந்து இனி அர்ஜுனாவால கொண்டு செல்லப்படுமா, இல்ல இது வெறும் கண்துடைப்பா மூடி மறைக்கப்படுமான்ற தொடர்பில் ஒரு காணொலி ஒன்று மன்னார்ல இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் வெளியாக இருக்கு. அதாவது அந்த காணொலியை வெளியிட்டிருக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா சாவகச்சேரி பிரதேசத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர், இந்த வைத்தியர் அர்ச்சுனாவுடைய போராட்டத்துல ஆரம்ப கட்டத்தில் இருந்த வைத்தியர் அர்ச்சுனாவோட பயணிக்கக்கூடியவர். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்களோ, இந்த கைதடி வடக்கு மாகாண சபையில் ஒருவரை கைது செய்து அழைச்சி அழைச்சி சென்று சொல்லி அந்த நபர் தான் இன்றைக்கு மன்னார்ல இந்த அர்ஜுனாவை விடுதலை எடுக்கிறதுக்காக போய் அங்க நிற்கிறார். ஸோ அங்கே இருந்து கொண்டு கணக்கு உண்மை சம்பவங்களை சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டிருக்கார். அதாவது இன்றைக்கு என்ன நடக்க போகுது, எப்படியான திட்டங்கள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு முழுமையான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கார். அந்த காணொலியை பார்த்துட்டு பேசலாம்.
மன்னாரில் archchuna சம்பந்தமாக அவருடைய விடுதலை சம்பந்தமாக முன்னெடுப்பதற்காக இங்கே வந்து ஏற்கனவே சட்டத்தரணிகளுடன் கதைத்திருக்கின்றோம். அன்றைய தினம் ஆயரான மடுதீன் மாஸ்டர் அவருடன் இன்றைய தினம் டினேஷ் அண்டன் புனிதநாயம் அவர்களும் வருவதாக வந்து அந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்து அவரை எப்படியும் இன்றைக்கு பிணையெடுத்து போவதற்கு பிணையெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அது மட்டுமில்லை, இங்கே ஏகப்பட்டவர்கள், ஏகப்பட்ட சமூக ஆர்வலர்கள், இது சம்பந்தமான பலர் மிகவும் அக்கறையோடு அர்ஜுனாவின் விடுதலை சம்பந்தமாக மிகவும் வினயமாக விருப்பம் கொண்டு ஆர்வமாக இருக்கின்றார்கள். அவருடைய சகோதரரும் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது.
எது எப்படி இருந்த பொழுதிலும் இன்று அர்ஜுனாவை விடுதலை செய்விப்போம். விடுதலை செய்து விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்போம். பலர் அர்ஜுனா இறுதியாக தன்னை முகநூலில் போட்டவர், தான் நண்பர்கள் இல்லாமல் வந்தவர், இங்கே ஏகப்பட்ட நண்பர்கள் தனக்கு கிடைத்து விட்டார்கள் என்று. எது எப்படி இருந்த போதிலும் விடயங்களை கவனமாக கையாண்டு அனைவரும் சேர்ந்து அந்த விடயத்தை வெற்றி பெறுவதுதான் எங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றது. எனது பிரசன்னம் சம்பந்தமாக எனது அன்புக்குரிய சித்தார்த்தனர் எனக்கு ஒரு கவனமாக மன்னாருக்கு சென்று இருக்கும்படி எனக்கு அறிவுறுத்தி இருந்தார். எது எப்படி இருந்த போதிலும் நாங்கள் இந்த விடயங்களை அது எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் முகம் கொடுத்து, எப்பேற்பட்ட துன்ப துயரங்கள் வந்தாலும் அதற்கு முகம் கொடுத்து நாங்கள் அவருடைய விடுதலையை உறுதிப்படுத்துவோம். அது ஒரு பொது வழியில் அல்ல ஒரு அரசியல்ல பொது மக்களுக்காக நாங்கள் களம் நிற்கின்ற பொழுது ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் வரும். அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதற்காக எல்லாம் புறந்தள்ளி பின்வாங்கி அல்ல ஒதுங்கி ஒளிந்து ஓடுவதற்கு தம்பராசா என்ன தொட்டில் பிள்ளையா? இந்த அறுபத்தி நாலு வருடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த தேசத்துக்கான இளைஞர்கள் புலப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் சாட்சியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். போராளிகள் உருவானது, போராளிகள் ஒரு பக்கமும் இலங்கை இராணுவம் அரசும் ஒரு பக்கமும், பின்னர் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கால சூழ்நிலைகள் போராளிகளே தங்களுக்குள் போராடி கொண்டதும் முரண்பட்டு கொண்டதும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து இன்றைக்கு அர்ஜுனாவின் விடுதலைக்காக மன்னாரில் நீதிமன்றத்தில் நீதிமன்ற தடியில் நின்று கொண்டிருக்கோம். மோஷன் போட்டிருக்குது. மோஷன் எடுத்த உடனே மிஸ்டர் அண்டன் புனிதநாயகம் பெறதாக கூறியிருக்கிறார். தனது வவுனியா வழக்கல் முடிந்ததன் பின்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியுது?
ஓ, பேச போறீங்களோ?
இல்லை இல்லை, மீடியாவுக்கு கொடுக்க இல்லை.
ஓ ஓ
இல்லை இல்லை, என்ன பிரச்சனைன்னா நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் இது doctor இது அந்த என்ன பிரச்சனைன்னா அவர் நைட் நின்றார்.
சொல்லுங்க. ஓ ஓ ஓ
அந்த மற்ற தமிழால் நைட் நின்றார்.
ஓ ஓ
அவர் வந்து பள்ளி doctor.
ஓ
நீங்கள் இதுக்கு சார்பாக கதைச்சு குரல் கொடுக்குற, நீங்கள் குரல் கொடுத்த நீங்கள் நீதிக்கு இது குரல் கொடுக்க வேணும், அநீதிக்கு குரல் கொடுக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களை வாழ்த்துறேன், போட்டுறேன். என்ன லோட்டோட நிற்கிறேன், கையில் இயலாது.
ஓகே.
இது என்னென்னா உங்களை மிக்கிறேன்.
ஓ
ஆனால் இது பிரச்சனையில் அவருக்கு இப்படி நடந்து வைத்து.
ஓ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆனால் ஆனால் வந்து ஆனால் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவர் பல்லு doctor நைட் நின்றவர்.
பிரச்சனை. ஓ ஓ
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அவருக்கு டியூட்டி இல்லை அங்கே.
லோகேஸ்வரன்.
ஓ, லோகேஸ்வரன் பல்லு doctor. எனக்கு அவர் கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ, அவரை கால் பண்ணி தான் கூப்பிட்டுருக்காங்க.
அதான் அங்கே நடந்தது.
ஆ சரி சரி.
அவர் பல்லு doctor, அவருக்கு மார்னிங் தான் வேலை, நைட் இல்லை வேலை இல்லை.
ஓ ஓ அவர் அப்போ வேலை இல்லை.
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க ஆக்களை.
ஆ, அப்போ அங்கே டாக்டரே இல்லை.
டாக்டரே இல்லைன்னு நான் சொல்ல இயலாது.
இல்லை, அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி யாருதான் லோகேஸ்வரனை பள்ளி டாக்டரை கூப்பிட்டுருக்காங்களென்றால் இப்போ பாருங்கள், நீங்களும் ஒரு உணர்வு பூர்வமான ஆளுன்றபடியாக என்ன கண்டுட்டு திரும்பி வந்திருக்கு.
அவர் தான் நின்று இருக்கிறார். நான் பயப்பட இல்லை, இழந்த இல்லை.
அச்சப்படையிலாது
ஓ, அச்சப்பட இல்லை. இன்றைக்கும் ஜாகிர் ரெடி நடந்ததை.
நாங்கள் இழந்த இழந்து போய்தான் இருக்கிறோம்.
ஸோ இப்படித்தான் இப்ப நிலவரங்கள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இனி அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டு இன்றைக்கு பிணை கிடைக்குமா கிடைக்காதான்றதான் மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உலக அளவிலேயே எல்லா மக்கள்கிட்டையும் அவருக்கு பிணை கிடைக்கணும், வெளியில வரணும், இந்த போராட்டத்தை அவர் முன்னெடுத்து சொல்லணும் என்றதான் மிகப்பெரிய ஒரு ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா இந்த வைத்தியர் archchuna இல்லாத இந்த இரண்டு நாட்கள் அவரை பற்றி கணக்க கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரப்பி கொண்டிருக்கிறோம். எதற்குமே பதிலளிக்காத ஒரு நிலைமையில, அதாவது பதிலளிக்க இயலாத நிலைமையில வைத்தியர் archchuna இருந்தாலும் சோ அவர் சார்ந்து செயற்படக்கூடிய மக்கள் எல்லாருமே அப்படி வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்துக்குமே தக்க பதில் கொடுத்து கொண்டிருக்கணும். சோ இனி அவர் வெளியில வந்து இந்த மன்னார் வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அந்த படுகொலைக்கு அவர் என்ன முடிவெடுக்க போறார், எப்படியான போராட்டங்களை முன்னெடுக்க போயினும், அந்த குடும்பத்துக்கு என்ன நீதிகளை பெற்றுக் கொடுக்க போயினும்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ இது சார்ந்து வரக்கூடிய எல்லா அப்டேட்டையும் உடனுடனே தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க.